ஏன் டீச்சர் போற வேகத்தை பார்த்தா சீக்கிரமே என்ன போண்டியாக்கிடுங்க போல இருக்கே.
முட்டை பிரிக்கும் போது யோசனை பண்ணி பிரிக்கணும். உனக்கு ஆட தெரியலன்னா நான் என்ன பண்ணுவேன்?
மத்தியானத்துக்கு சமையல் பண்ணிட்டீங்களா?
இல்ல, இனிமேதான் பண்ணணும்.
வேலைக்கும் போயிட்டு
ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு, என்ன பண்றது?
ஏமா, உனக்கு கஷ்டமா இருந்தா நான் வேணும்னா சமைச்சு பள்ளிக்கூடத்துக்கு கொடுத்தேன்னு போட்டுமா?
உங்களுக்கு ஏமா வீண் சிரமம்?
இதுல என்னம்மா சிரமம் இருக்கு? உனக்குன்னு தனி உலையா வைக்க போறேன். எங்களுக்கு ஆக்குறதுல கூட கொஞ்சம் அரிசி சேர்த்து போட போறேன்.
ஆமாமா, இனிமே இங்கே சமைச்சு கொடுத்துடு.
உங்க அண்ணன் வராரு போல இருக்கு, நான் அப்புறமா வரேன்.
வணக்கம் வேலு.
வணக்கம் வணக்கம். என்ன ஒரு சைஸா வந்திருக்காப்ல இருக்கு?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. மலையாண்டி அண்ணன் உங்ககிட்ட ஏதோ பணம் கொடுத்திருந்தாராம். அந்த பணம் அவர் பொண்ணு கல்யாணத்துக்கு வச்சிருந்தது. இப்ப திடீர்னு கல்யாணம் வச்சிருந்ததுனால பணம் உடனே வேணுங்கிறார்.
அதான் நேத்துக்கே சொல்லிட்டேன், நாலு மாசத்துக்கு இடையில எதுவுமே தர முடியாதுன்னு.
அப்படி சொல்லிட்டா எப்படி? இது சாதாரண விஷயம் இல்ல, கல்யாண விஷயம். கல்யாணத்துக்கு இன்னும் இருபது நாள் தான் இருக்கு. நீங்க நாலு மாசம் சொல்றது அவ்வளவு சரியில்லை.
விஜயா, இது உனக்கு தேவையில்லாத விஷயம். கொடுத்தது அந்த ஆளு, வாங்கினது நான். நாங்க ரெண்டு பேரும் எப்படியே போறோம், நீ உன் வேலையை பார்த்துட்டு போ.
என்ன வேலை நியாயம் இல்லாம பேசுறீங்க?
நீ என்னடா பெரிய யோக்கியன், அறுத்துட்டு வந்த லட்சுமியோட நீ போடுற ஆட்டத்தை பார்த்து ஊரே சிரிக்குது, நியாயம் பேச வந்துட்டான்.
வேலு, மரியாதையா பேசு.
நீ யாரா என்ன வந்து கேக்குறதுக்கு?
தப்பு செஞ்சா கேட்கத்தான் செய்வாங்க.
இப்ப பணம் தர முடியாது, என்னடா செய்வ?
உங்ககிட்ட எப்படி பணம் வாங்கணுமோ அப்படி எனக்கு வாங்க தெரியும்.
என்ன மிரட்டுறியா?
கையேடு.
முடியாது.
மரியாதையா கையேடு.
முடியாது.
கையேடானா?
அம்மா, கறிக்கடைக்கார வேலு உங்க மகனும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க.
ஐயோ, பாவி பையன் ஏன்டா என் உசுர வாங்குறானோ?
ஒண்ணு
அடிக்காதடா, அடிக்காதடா, எழுந்துடா, நான் சொல்றதை கேளுடா, வாடா.
விடுமா, இவன என்ன பண்றேன்னு பாப்போம்.
டேய் வித்யா, இங்க பாரு, இந்தாடா. உள்ள சோத்த திருட்டு ஒழுங்கா இருக்கிறதுக்கு இல்லாம ஊர் வம்ப ஏன்டா விலைக்கு வாங்குற? வாடா
ஏ வேலு, விளையாண்டி கேட்கிற டைல பணத்தை நீ குடுக்கல, உன்னை உயிரோட குழுதாண்டி போச்சு ஜாக்கிரதை.
வாடா.
அம்மா, நீ சாப்பிட வரியா இல்லையா?
எனக்கு பசி இல்ல, சாப்பாடு வேண்டாம்.
நீ என்னென்ன சொல்ற?
நான் தான் அப்பதே சொல்லிட்டேன்ல, எனக்கு ஒண்ணு வேணான்னு.
இதே வேலையா போச்சு. ஆத்தா உங்களையும் எக்கடாவது கட்டிப்போங்க. எனக்கு தூக்கம் வருது, நான் டீச்சர் கூட பேசிக்கிறேன்.
கோவத்தை சோத்துல காட்டாம ஏந்திரிச்சு சாப்பிடுறா.
எனக்கு சாப்பாடு வேண்டாம்.
சர்தான் சாப்பிடுறா, எனக்கு பசி உயிர் போகுது. வாடா வா, இந்தா சாப்பிடு. ஊருக்குள்ள எவன் எப்படி போனா உனக்கு என்ன? நீ ஏன்டா வீண் சண்டைக்கு போற?
நான் ஒண்ணும் வீம்புக்கு சண்டை போடல.
அவங்கிட்ட தன்னுடைய எண்ணங்களை எல்லாம் சொல்லி இளவரசியின் சம்மதத்தை கேட்டுட்டு வந்து சொல்ல சொன்னானா.
இளவரசனும் கேட்டுக்கிட்டு வந்து சொல்றதா சொல்லிட்டு நேரா இளவரசி கிட்ட போய் கேட்டானா. இது வரைக்கும் சொல்லிட்டு மீதி கதைய உங்ககிட்ட கேட்டுட்டு வர சொன்னாருக்கா.
உனக்கும் அவருக்கும் வேற வேலையே இல்ல, நான் சொல்ல முடியாது, போடா.
டே விஜயா, தவறு பண்ணிட்டு பள்ளிக்கூடம் வரைக்கும் கொஞ்சம் போயிட்டு வரியா?
ம், பள்ளிக்கூடத்துக்கா? இந்த வயசுலயா? அது சரியா வராதம்மா.
இவன் ஒருத்தன் அந்த லட்சுமிக்கு சாப்பாடு கொண்டு போகணும்டா.
இல்லம்மா, எனக்கு நிறைய வேலை இருக்கு, நீயே கொண்டு கொடுத்துரு.
உன்ன சொல்லி குத்தம் இல்ல, இந்த வயசுலயும் நான் மாடா உழைச்சு ஓடா தேயணும்னு என் தலையில கடவுள் எழுதி வச்சிருக்காரு பாரு, அவர் சொல்லணும். வர வர எனக்கு கொஞ்சம் கூட உடம்புக்கு நல்லா இல்ல. படுத்துட்டா பாக்குறதுக்கு ஆள் இல்லைன்னு பல்ல கடிச்சுக்கிட்டு முடிஞ்சதை செய்யறேன். டாக்டர்கிட்ட காட்டி ஒரு ஊசி போட்டுக்க கூட முடியல. இந்த வண்டி இன்னும் எத்தனை நாளைக்கு தான் ஓட போகுதோ? ஓடுற வரைக்கும் ஓடட்டும். கொஞ்ச தூரம் நடந்தாலே ராத்திரி பூரா கால் வலிக்குது. இந்த வெயில்ல பள்ளிக்கூடம் வரைக்கும் போயிட்டு வரணும். எப்படித்தான் போக போறணும்?
அம்மா, குடும்பம் நானே கொண்டு போறேன்.
வேண்டாப்பா, உனக்கு நிறைய வேலை இருக்கும், அதை போய் பாரு.
ஐயோ, தெரியாம சொல்லிட்டேமா, குடுமா.
அண்ணே, ஒழுங்கா சாம்பாரை சிந்தாம கொண்டுட்டு போ.
அது எனக்கு தெரியும். ஏதாவது பேசுன இலையில அடிச்சுக்காமா.
வருது.
என்ன செய்யணுங்கிற?
என்ன செய்யறது? எப்பவும் போல கொடியேற்றிட்டு மிட்டாயை கொடுத்துட்டு கடைசியில கலைஞ்சிட வேண்டியதுதான்.
ஆமா, வருஷ வருஷம் கொடியை மட்டும் மேல ஏத்துங்க.
ஏன் கொடியும் ஏறுதே? இந்த வருஷம் கொடியேத்துறதுக்கு அமைச்சர் வர்றதாக டிஇஓ சொன்னாரு. அமைச்சர் வர்றதுக்கு அலங்கார வளைவுகள் எல்லாம் கட்டணும்.
அமைச்சருக்கு அலங்கார வளைவுகளா? அதுக்கு ஆகுற செலவுல அனாதை ஆசிரமங்கள் கட்டினா எத்தனையோ குழந்தைங்களாவது படிக்கீங்க. சுதந்திரம் வாங்கி கொடுத்த தியாகிகளை கூப்பிட்டு கொடியேத்தினா நியாயம்.
தியாகிகளை கூப்பிட்டோமே, நாங்க கட்டிக்கிறதுக்கு கோமணமே இல்ல, கொடியேத்துறதுக்கு ஏன்டா எங்களை கூப்பிடுங்கிறாங்க. அப்புறம் நான் கைத்தறி வேஷ்டி வாங்கி கொடுத்துட்டு வந்தேன். எனக்கு இது வேற செலவு. ம்
என்னய்யா கைத்தறில ஏதாவது கோளாரா?
கைத்தறியில தான் பல வருஷம் கோளாறு. அங்கே பாருங்க.
இந்தாங்க சாப்பாடு.
நீங்களே கொண்டு வந்துட்டீங்களா? ரொம்ப thanks.
பரவாயில்லைங்க, நான் வரேன்.
இது என்ன பள்ளிக்கூடமா இல்ல காதலர்கள் பார்க்கா? ஆஹா. ம். ஐயோ, தியாகிக்கு வாங்கிட்டு வந்த வேஷ்டியை நான் கட்டிட்டு வந்துட்டேனே. அப்ப அவருக்கு என்ன கொடுத்தேன்? பில்ல கொடுத்துட்டு வந்துட்டானா? தியாகியோட நிலைமைகளே இப்படித்தான். ம். லட்சுமி, டெய்லி இதே சேலையா கட்டுற?
இல்லையே, வேற சேலையும் கட்டுவேன்.
வேற சேலை கட்டினாலும் வெள்ளை சேலை தானே கட்டுவ. நீ பட்டு சேலை கட்ட வேண்டாமா?
நான் எப்படி பட்டு சேலை கட்டுறது?
நான் உன் நெத்தியில பொட்டு வச்சுட்டா நீ பட்டு சேலை கட்டலாமே.
நீங்க ஏன் நெத்தியில போட்டு வைக்கிறீங்களா?
நீ ஏன் நெத்தியில பொட்டு வச்சு நான் பட்டு சேலை கட்டினா அசிங்கமா இருக்காது?
நீங்களும் அக்கா தங்கச்சியோட பிறக்கல?
பிறக்கல, அண்ணன் தம்பியோட தான் பிறந்தேன். இத பாரு, உன் புருஷனும் செத்து போயிட்டான், ஏன் பொண்டாட்டியோ சாகல, ஓடியே போயிட்டான். உன் லைனும் கரெக்டா இருக்கு, என் லைனும் கரெக்டா இருக்கு. நம்ம ரெண்டு பேரும் தாலி கட்டிக்கிட்டா தண்டவாளத்துல நீ ஒரு தண்டவாள மாதிரி, நான் ஒரு தண்டவாள மாதிரி, வாழ்க்கைன்ற ட்ரெயின்ல போய்கிட்டே இருக்கலாம். என்ன பாக்குற? ட்ரெயின் சொன்ன உடனே அணுகுண்டு வச்சு தகர்த்திடுவாங்கன்னு பாக்குறியா? பரவாயில்ல, பஸ்ன்ற வாழ்க்கையில போய்கிட்டே இருப்போம்.
யோ, நீ எல்லாம் ஒரு மனுஷனா?
உம் எச்சியா துப்பிட்டு போற எச்சி. இரு, உன்னை கவனிச்சுக்கிறேன்.
என்ன சார் அந்த அம்மா துப்பிட்டு போறாங்க?
பாத்துட்டியா? இந்தா ஒரு ரூபா வச்சுக்க, யார்கிட்டையும் சொல்லிடாது.
ஆண்டவா, அந்த அம்மா டெய்லி துப்பணும்பா.
ம், இவன் வருமானம் எச்சியில இருக்கு. ஐயோ, பாத்துட்டானா எச்சிக்கு ஒரு ரூபா கேட்டுற போறேன்.
காலையில இருந்து இப்படி அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கியே, வாமா டாக்டர் கிட்ட போலாம்.
அம்மா உடம்புக்கு என்னம்மா?
காலையில இருந்து லேசா வயித்த வலிச்சுட்டு இருந்தது, இப்ப தாங்க முடியாத அளவுக்கு வலிக்குது.
டாக்டர் கிட்ட போலான்னா வரமாட்டேங்குது அண்ணே.
அம்மா போயிட்டு வந்துடலாம் மாமா.
வேண்டாப்பா, முந்தி இந்த வலிக்கு டாக்டர் எழுதி கொடுத்த சீட்டு அந்த அலமாரியில வச்சிருக்கேன், அதை எடுத்துட்டு வந்து உங்க அண்ணன்கிட்ட கொடு. அப்படியே என் சேலை மடிப்புக்குள்ள பதினஞ்சு ரூபா வச்சிருக்கேன், அதையும் கொண்டாந்து கொடு. விஜயா, வர வர என் உடல்நிலைய நினைச்சா பயமா இருக்கு. நான் சாக போறேன்னு பயப்படல, நான் போனதுக்கு அப்புறம் உங்க நிலைமை என்ன ஆகுமோன்னு நினைச்சு பாக்குறப்போ எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
அம்மா
அம்மா இங்க பணத்தை காணோம்.
ம், நல்லா தேடி பாருடி, அங்கதானே வச்சேன்.
நல்லா தேடி பாத்துட்டேன், எங்கேயும் காணோம். அலமாரியில வச்சது எங்க போகும்? ஈர கொல்லையில வச்சாலும் எடுக்கிறதுக்கு தான் இங்க ஆள் இருக்கே. ஏனே நீ தானே பணத்தை எடுத்த?
சிந்து,
உழைச்சு படுத்த உனக்கு வக்கில்லனாலும் இருக்கிறதையாவது வச்சு போடுறியா?
நான் தான் ஞாபகம் மறதியா சொல்லிட்டேன். காலையில அரிசி கடைக்காரன் வந்து பணம் கேட்டான், அவங்ககிட்ட எடுத்து கொடுத்துட்டேன்.
சரி சரி, நீ போய் கொஞ்சம் நல்லெண்ணையும் ஒரு துணியும் கொண்டு வா. நல்லெண்ணெயை தடவி ஈர துணியை போட்டா வயிற்று வலி நின்று போயிடும்.
அம்மா, இனிமே நான் இப்படி செய்ய மாட்டேம்மா.
நீ பணத்தை எடுத்துட்டேன்னு நான் கவலைப்படலப்பா. நீ எடுத்து எடுத்து செலவு பண்ற அளவுக்கு என்னால சம்பாதிச்சு வைக்க முடியலேன்னு தான் நான் கவலைப்படுறேன்.
அம்மா.
விஜயா, நீ உழைக்கவும் என் உடம்புல தெம்பில்ல. திடீர்னு நான் செத்துக்கிட்டு போயிட்டேன்னா சிந்துவை எப்படியாவது கரை சேர்த்துரு. ஏன்னா நீ குடும்பத்தை காப்பாத்துவேங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லை. இந்த மாதிரி நேரத்துல நீ ரொம்ப புத்தி வந்துட்ட மாதிரி நடந்துக்கிற. ஆனா மறுபடியும் உன் போக்கிலேயே போயிடுற. உன்னை திட்டி என்ன புண்ணியம், எல்லாம் என் விதி. சரி சரி, நீ போய் சாப்பிடு.